இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, இனி வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டைட்டிலே பார்த்திங்கன்னா விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படிங்கிறதான் நம்மளுடைய டைட்டிலே. அந்த இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றுவது எதற்கு, எந்த கடவுளுக்கு இதை ஏற்றணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விதியை எப்படி மதியால் வெல்ல முடியும்னா, ஏழு தலைமுறைகளை காக்கக்கூடியது நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்படி ஏழு தலைமுறைகளை வழிபடக்கூடிய நம்மளுடைய குலதெய்வத்திற்கு ஒரு இருபத்தி ஏழு தீபம் போட்டு வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஏழுங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுமே இந்த தீபத்தை போடலாம். அதனால தான் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த தீபத்தை போட்டிங்க, அதுவும் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகல நலன்களையும் பெறலாம். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்களை இதை செய்யலாம். இந்த குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு ரொம்ப நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கினாலும் கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முழு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிம்மராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த சிம்மராசி அப்படிங்கிறது நவ கிரகங்களுடைய நாயகனான சூரியனை அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி என்பர்கள். எப்பவுமே ரொம்ப திறமையாக செயல்படக்கூடியவங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க அப்படின்லாம் இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். எந்த வேலையில் இறங்கினாலும் டக்குன்னு நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வேகமாகவும் இருப்பாங்க, ரொம்ப விவேகமாகவும் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எதை விரும்புகிறாங்களோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோடு கூட இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில், ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலேயோ இறங்குனாங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த சிம்மராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை திறமையாக கொண்டுட்டு போவாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து போக தெரிந்தவங்க. என்ன ஒன்று கொஞ்சம் சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னோட வீட்டில் அந்த பெட்டு கட்டில் அந்த மாதிரி இல்லைன்னா கூட இருக்கிறத வச்சு இந்த பாயை வச்சு போட்டால் அதுக்கு மேலே ரெண்டு பெட்ஷீட்டை போட்டாவது அப்படியே சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த சிம்மராசி என்பர்கள். உணவு கூட கொஞ்சம் பழைய உணவாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. நல்லா சூடான உணவாக இருந்தால் தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நெருப்பு ராசி, அதனால பொசு பொசுன்னு கொஞ்சம் கோபம் வரும். இது ஒரு ஸ்திர ராசி. இதயம் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட மெயின் பார்ட்டே இதயம் தான். அதை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு ராசி இந்த சிம்மராசி. பகலில் இவங்க செய்கிற காரியங்கள் இவங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குறிக்கோள் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வீடு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு மலைக்கு பக்கத்தில் நல்ல ஒரு இயற்கையான இருக்கிற இடத்துல தான் இவங்களுடைய வீடு பெரும்பாலும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீடு எங்கே அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன, நீங்கள் எடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உங்களுடைய ராசியில் கேது இருக்கிறார், ஏழாம் வீட்டில் ராகு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதே நேரத்தில் சனி இந்த வாரம் முழுவதுமே எட்டாம் வீட்டில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால மா வார தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உள்ளிட்ட நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மூன்று கிரகங்களுடைய பேச்சு உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு தன்னுடைய ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டாவது வீட்டில் குரு வந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். நான்காம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏழாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால புத்தியில் சின்ன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் ஏற்படும். ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். யாரையுமே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது வீட்டில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால அவரோடு கூட சுக்கிரனும் இணைந்திருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வம்பு வழக்கு, சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. மற்ற வாரங்களோடு இந்த வாரத்தை ஒப்பிடும்போது கொஞ்சம் சாதகமான பலன் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நிதியில் கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு இருந்தாலும் கூட அந்த வருமானத்தை பெறத்துக்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது நிலமோ அல்லது வா ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லையா, ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். நீங்கள் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே உடனடியாக அதற்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஆனால் நீங்கள் உடனடியாக அதில் பலனை வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் பலனை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் வீட்டோட அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால நான்காம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வீட்டுக்குள்ளே வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. சூழ்நிலையை அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. இல்லை அப்படின்னா மன அழுத்தம், ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற சிம்மராசி என்பவர்களுக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா தான் நல்ல ஒரு வரன் அமையும். சனியும் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். கரெக்டாக ஒரு வரன் அமையிற நேரத்தில் ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். திருமணமானவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். ஆனால் திருமண வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது அப்படின்னே சொல்லலாம். சனி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதிய நபர்களை நம்பி ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மனக்குழப்பம், மனப்போராட்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். புத்திசாலித்தனம் வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். கையில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. டக்கு டக்குன்னு ஏதாவது ஆடம்பர பொருளாக வாங்கி செ வீண் செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கே தேடி வரும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்தி மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஏன்னா கேது வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதனால் புத்தியில் சின்ன தடுமாற்றம், மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் வரும். ஒரு விதமான பதட்டம்லாம் வரும். புத்தி தெளிவாக இருக்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கிற சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.